அப்படி பார்த்தா இந்தியாவே வந்து பிரிட்டிஷ்காரங்களால் உருவாக்கப்பட்டது தான் மதராஸ் பிரசிடென்சி கொல்கத்தா பிரசிடென்சி பாம்பே பிரசிடென்சி இதன் மூலம்தான் வந்து சிதறி கிடந்த பல பகுதிகளை அவர்கள் ஒருங்கிணைத்தார்கள் நாடு விடுதலை அடைந்த பிறகு மிச்ச சமஸ்தான பகுதிகளை பட்டேல் பண்டிட் ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் ஒருங்கிணைத்தார்கள் அவருடைய கூற்றுப்படி பார்த்தால் இந்தியா என்பதே ஒரு நாடாக உறுப்பெறுவதற்கு பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள்தான் காரணம் அவருக்கு இது பற்றிய அடிப்படை புரிதலும் இல்லை தொகுதி வரை வரையறை பற்றி அவருக்கு ஏதேனும் புரிதல் இருந்தால் இந்த கருத்தை அவர் கட்டாயமாக வரவேற்பார் இதில் உள்ள பிரச்சனைகளை ஏற்றுக்கொள்வார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது மறுவரையறை செய்யக்கூடிய ஒரு சூழல் எழுந்துள்ளது மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகுதான் அதை செய்ய முடியும் மக்கள் தொகை அடிப்படையில் செய்தால் அதனால் தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்பதை அரசியல் வல்லுநர்கள் பலர் ஆய்வாளர்கள் தொடர்ந்து ஊடகங்களில் பேசி வருகிறார்கள் எழுதி வருகிறார்கள் இது திமுக மட்டும் பேசுகிற கருத்து அல்ல அனைத்து தரப்பாரும் கட்சி சார்பற்ற முறையில் பேசக்கூடிய கருத்து அது அண்ணாமலைக்கு புரியவில்லை